ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சிலமா, வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வணக்கம்.
நம்ம இருட்டில் இருந்து தான் வீடியோ எடுக்கிறோம்.
ஏன்னா மற்றவங்க வீட்டுக்கு திருட வந்துக்கிறோம், சத்தமாக பேசக்கூடாது.
இல்லை பேருக்கு
ஆ ஆ பேய்க்குதா? பின்னாடி பார்த்தே இருங்க, ஒன்று சரும்பு ஆகும்.
ஓகே ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
நம்ம எப்போவுமே வந்து பட்ட பகலில் வீடியோ எடுப்போம் இல்லைங்களா?
பட்ட பகலிலே வெட்ட வெளிச்சிலே பளிச்சு சிரிக்கும் நிலா.
இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து நம்ம நைட்டில் ஷூட் பண்ணுறோம். டைம் என்ன தெரியுங்களா? ஒன்றும் இல்லை, ஏழேகால் தான் ஆகுது. நைட்டில் ஷூட் பண்ணுறோம், நைட்டில் உங்களுக்கு வீடியோ காட்டுறோம். ஏன்னா இது நீங்கள் நைட்டில் தான் பார்த்து ஆகணும், அதுக்காக தான்.
ஏன்னா இது வந்து நைட் எஃபெக்ட்.
ஆ
சரி ஓகேங்க, வளவல பேச வேணாம், வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செல்லம்மா, என் கண்ணை பற்றி அப்படியே ஒரு சர்ப்ரைஸாக கூப்பிட்டு போய் அப்படியே இந்த ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டால ரோஜா படத்தில் கை கண்ணை முடிச்சலம்மா.
ஆ ஆ ஆ ஆ
ஆ அடி அடி புது வெள்ளை மழை, ஆ
நான் எங்கே போவேன் வெள்ளை மழைக்கு?
அந்த மாதிரி சர்ப்ரைஸாக காட்டணும் அப்படின்னா என் கண்ணை மூடக்கூடாது, உங்கள் கண்ணை தான் மூடணும்.
ஆ
ஓகேவா? இப்போ நாங்கள் உங்கள் கண்ணை மூடுறோம், சரியா? சர்ப்ரைஸ் குட்டி சர்ப்ரைஸ் தான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதே ஃபீல் உங்களுக்கு காட்டுறதுக்கு தான். ஓகே, நம்ம வந்துட்டோம்.
திருமண மலர்கள் தருவாயா தோட்டத்தில் நான் வைத்த பூச்செடியே, தினமொரு
சூப்பர் செல்லம்மா, செமையாக இருக்குல்ல? இப்போ நம்ம உள்ளே போய் இதை க்ளோஸாக
நீ உள்ளே போ.
கனியை தருவாயா வீட்டுக்குள் நான் வைத்த மாதுளையே,
நான் போகிறவா?
ஆ
மலர்வாய் மலர்வாய் கொடியே, கனிவாய் கனிவாய் மரமே, நதியும்
ஆ லைட் எரிஞ்சிருச்சு.
ம்
கரையும் அருகே
ஓ
எப்படி சிரமமாகுது கிச்சன் இப்போது?
நானும்.
நல்லா இருக்கு.
நல்ல ஒரு இங்கிலீஷ் ஸ்டைலுக்கு மாறி போச்சு கிச்சனு.
இப்போதான் கொஞ்சம் அமைப்பாக இருக்குது. இதுதான் நாங்கள் இன்னைக்கெல்லாம் முட்டி முட்டி போராடி செஞ்ச ஒரு விஷயம். ஸோ இது வந்து என்ன செல்லம்மா?
என்னது மோஷன் சென்சார் லைட்டு.
ம் ஆ அது வந்து இது நான் இருங்க நான் சொல்கிறேன் செல்லம்மா.
ம்
வரியாக லைட் போட்டுட்டு இது மட்டும் க்ளோஸ்அப்பில் காட்டலாமா?
ம்
அப்போ தானே அவங்களுக்கு தெரியும். செல்லம்மா, லாண்ட்ரி கவர் தப்பாக ஆர்டர் போட்டேன்னு சொன்னேன்ல, அப்புறம் வேறு ஒன்று ஆர்டர் போட்டேன்.
ஆமாம். ம்
கரெக்டாக அந்த சைஸு கிடச்சிருச்சா? எக்ஸ்ட்ரா இருந்ததை எடுத்து இதோ இங்கே, ஆமாம் எக்ஸ்ட்ரா இருந்ததை எடுத்து இங்கே போட்டேன்.
லாண்ட்ரி ரூம் அது. ஆ ம்
இங்கே ஒரு லைட் செட் பண்ணியிருக்கோம், இங்கே ஒரு லைட் செட் பண்ணியிருக்கோம். மேலே வந்து அது வந்து மோஷன் சென்சார் லைட்டு, கரெக்டாக செல்லம்மா?
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அது ஏன் ஹைட்டுக்கு வேலை செய்யலை.
இல்லை வேலை செய்யும் அது.
அப்படியா? நம்ம உள்ளே வந்தால் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும், ஆஃப் ஆயிரும். அது வந்து மேக்னெட்டு, நம்ம எங்கே வேணாலும் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது நல்ல ஒரு ஃபெசிலிட்டிங்க. நைட்டில் ஏதாச்சும் நம்ம தண்ணி குடிக்க வரணும் அப்படின்னா உள்ளே நுழைஞ்ச உடனே லைட்டு எரிய ஆரம்பிச்சிடும்.
அது தானாக லைட்டு எரிய ஆரம்பிச்சிரும்.
ம் ம்
ஸோ இது வந்து என்னோட ஐடியா.
ஆமாம்,
நான் தான் இதை வந்து இங்கே ஒட்டுங்க, ஒரு மாதிரி இந்த இந்த பூச்செடி நல்லா தெரியும். ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் வந்து நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டீமோ ஆப்புன்னு ஒன்று இருக்குது, அந்த ஆப்பில் தான் வாங்கினேன். இதோட ப்ரைஸ்லாம் என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லுங்களேன். ஆ
நான் வேறு இப்போ டீமு ஆப்புடைய மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டை பிடிக்கணுமே, நீ வேறு அவங்களுக்கு ப்ரொமோஷன் வேறு கொடுத்துட்டியே.
இல்லை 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 ஆக்சுவலாக இந்த லைட்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு கிராம்ஸு ஆறு கிராம்ஸு பத்து கிராம்ஸ்குள்ளே தான் வருது. நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ செல்லமா? பத்து கிராம்ஸ்னால் இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தம்பது ரூபாய்.
அதை விட கம்மி தான். கிட்டத்தட்ட சொல்லப்போனால் இரநூறு ரூபாய்க்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு லைட்டு. இந்த கரப்பாம்பூச்சி இருக்கு பாரு, இதால தான் வந்தது எல்லா பிரச்சனையும். இப்போ வீடே உன்னால தான் மாறுது. இரு, ஒயிட் வாஷ் பண்ணி உன்னை கொல்றேன். கிடைக்குது. அது ஒரு பத்து பத்து கிராம்ஸ்குள்ளே தான் வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூறு நூற்றி இருபது ரூபா தான். ஸோ அழகாக ஒரு முந்நூறுரூபாலே அழகாக ஒரு லைட் செட்டிங்கோட சூப்பராக இருக்குது. இன்னும் நம்ம நிறைய பண்ண வேண்டியது இருக்குது. ஒன்றொன்னா நம்ம பண்ணுவோம், சரிங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது என்னென்னா ஒரே டைமில் எல்லாத்தையும் ரெடி பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். கொஞ்சமாக கொஞ்சமாக கொஞ்சமாக
நாங்கள் எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்னா, ஓகே, ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுவாங்க. இப்போ இவங்க ஆஃபீஸ் வந்து ஷார்ஜா ஆகிப்போச்சு. ஸோ காலைல போனால் நைட்டு தான் வராங்க. அதனால் எப்படி பண்ணுறோன்னா, அப்பப்போ ஈவினிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக டைம் இருக்கும்போது என்னென்ன பண்ண முடியுமோ ஒன்று ஒன்றா அப்படி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது இது வந்து திருப்பி செட் ஆகிறதுக்கு ஒரு வாரம் ஆச்சு. சரி, ஓகே, எனிவேஸ் இருந்தாலும் சீக்கிரமாக இவரை நான் வந்து சீக்கிரம் பண்ணுங்க சீக்கிரம் பண்ணுங்கன்னு ட்ரில் பண்ணி எப்படியாவது வந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணுவோம், சரிங்களா?
பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதாவது இவங்க முதல்ல சொல்லும்போது எனக்கும் வந்து ஐயோ இது வீடெல்லாம் மாற்றணுமா, அதை பண்ணணுமா, இதை பண்ணணுமா அப்படின்ற இன்ட்ரெஸ்ட்லாம் எனக்கும் அவ்வளோவா இல்லை. நான் ரொம்ப லத்தாஜிக்காக பண்ணலாமா பண்ணலாமா அப்படின்னு விட்டுட்டேன். ஆனால் இவங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும்போது எனக்கே அந்த இன்ட்ரெஸ்ட், ஆ ரொம்ப நல்லா இருக்கே அடடே அப்படின்ற ஒரு ஃபீல் வந்தது. இது வந்து ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்குது.
என் என் டார்கெட் என்ன தெரியுங்களா? ரெண்டு மாசத்துல அச்சு வருவான். ஜூன் மாதம் அச்சு எக்ஸாம் முடிஞ்ச உடனே இங்கே வந்துடுவான். அவன் வர்றதுக்குள்ளே இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக மாற்றிடணும் அப்படின்னு நான் பிளான் பண்ணி அஸ்வின் கிட்ட ப்ராமிஸ்லாம் பண்ணியிருக்கேன். அச்சு நீ வரும்போது இது இருக்காது, இது இருக்காது, இது மாறும், அது மாறும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் நான் மாற்ற தான் போகிறேன். இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்ததாக வந்து ஃப்ளவர் பாட்ஸு, இன்னும் கொஞ்சம் க்ரீனரி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்காக நாங்கள் இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி இவரை விட்டோம்னா நாளைக்கு ஷார்ஜா போகணுமா?
ஆமாம்,
ஆமாம், நாளைக்கு திரும்பி ஷார்ஜா போகணும். ஸோ இப்போ daily up and down travel பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து இப்போ இப்போ விட்டோம்னா அப்புறம் இவரை பிடிக்க முடியாது. அதனால் இன்றைக்கே போயிட்டு குட்டி குட்டி ஷாப்பிங் எல்லாம் வந்து பண்ணிடலாம்.
போன விலாகில் நான் சொன்னேன் இல்லைங்களா, நான் இன்னும் கூட கொஞ்சம் ஐட்டம்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன் ஆன்லைன்லன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ப்ராடக்ட் எல்லாமே வந்துட்டு எனக்கு வந்துருச்சு. ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக எல்லாமே ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன், எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆர்டர் பண்ணும்போது கூட ஆக்சுவலாக அந்த பிக்சர்லாம் பார்த்து அந்த டிஸ்கிரிப்ஷன்லாம் படிச்சுமே எனக்கு சிலதெல்லாம் புரியாமல் தான் இருந்தது. ஸோ நேரில் வந்து பார்த்தா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு நினச்சி பிரித்து பார்த்துட்டு இருந்தேன். இந்த லாண்ட்ரி ரூம் அப்படின்னு சொல்லிட்டு போடுற அந்த ஷீட்டுமே வந்து லாஸ்ட் டைம் நம்ம சின்னதாக வாங்கிட்டோம் இல்லையா?
நம்ம ஊரில் இந்த மீஷோ, அமேசான் அதுக்கப்புறம் ஃப்ளிப்கார்டு இந்த மாதிரி ஆப் இருக்கும் பார்த்தீங்களா ஆன்லைனு.
ஸோ அது ஆப்ட் சைஸு கிடச்சிருச்சு.
அந்த மாதிரி இந்த ஊருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஊர்லேயும் அமேசான் இருக்குது. அதே மாதிரி சூக் இருக்குது, டீமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பு. அதில் வந்து நல்லா இருக்குங்க. குட்டி குட்டி ப்ராடக்ட்ஸ்லேருந்து பெரிய பெரிய ப்ராடக்ட் வரைக்கும் எல்லாமே வச்சுருக்காங்க. என்ன ஒரே ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மினிமம் பர்ச்சேஸு நூறு கிராம்ஸ் இருக்கணும். அப்போ தான் வந்து டோர் ஸ்டெப் டெலிவரி அவைலபிளாக இருக்கும். நூறு கிராம்ஸ்க்கு கம்மி அப்படின்னா வரமாட்டேங்கிறாங்க. அதனால் சின்ன சின்ன பொருளாக பார்த்து பார்த்து ஏதாவது ஒரு பொருள் மட்டும் கொஞ்சம் காஸ்ட்லியாக போட்டுட்டு மற்ற பொருளெல்லாம் கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக போட்டோம் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பர்ச்சேஸ் எல்லாமே வந்து லைட் செட்டப்பு, லைட் எஃபெக்ட்ஸு அந்த மாதிரி தான் வந்து ஆர்டர் பண்ணேன். ஒரே ஒரு ட்ரைபேட் மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டிருந்தேன். இது இல்லாமல் நம்ம இப்போ இந்த லைட்டிங்க்கு பண்ண வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரிப் லைட்ஸ் விற்கும் இல்லையா, சுற்றி கலர் கலராக அட்டாச் பண்ணுறது. ஸோ அது மட்டும் இன்னும் வாங்கணும். அது வந்து நான் டீமோவில் வாங்க மறந்து விட்டேன். ஸோ அதனால் வேறு எங்கேனா வெளியில் போனால் தான் அதை வாங்கிட்டு வரணும். ஸோ அது ஒன்று வாங்கிட்டேன் அப்படின்னா எனக்கு அந்த கிச்சனோட லைட்டிங் ஃபுல்ஃபில் ஆயிரும். ஸோ எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா இந்த கிச்சனில் நம்ம டிஷ் வாஷ் பண்ணுற அந்த லிக்விடு வைக்கிறது, ஸ்க்ரப் வைக்கிறது, சின்னதாக வந்து அந்த ஹேண்டி டவல் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் போட்டுக்கிற மாதிரியான ஸ்டாண்டு தான் ஆர்டர் பண்ணேன். அது வந்து ஸ்க்ரூ பண்ணி இல்லை ட்ரில் பண்ணியோ இல்லைனா வந்துட்டு ஏதாவது ஸ்டிக்கிங் டைப் வச்சு செட் பண்ணணும். அது இன்னும் பண்ணலை. ஸோ அதனால் அதையும் வாங்கி அந்த இடத்துலையே பக்கத்தில் வச்சுருக்கேன், இன்னும் செட் பண்ணி முடிக்கலை. இவர் கொஞ்சம் பேட்ரிஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தார். வாங்கிட்டு வந்து இந்த லைட் இன்றைக்கி செட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராசஸில் இன்றைக்கி இறங்கிட்டோம்.
செம்ம சூப்பராக நான் கர்டைன் ஆர்டர் போடணுன்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. நாலு கர்டைன் செலக்ட் பண்ணியிருக்கேன். அந்த நாலுத்தையும் உங்களுக்கு இப்போ இங்கே வைக்கிறேன், ஓகேங்களா? நம்ம ரெண்டு கர்டைன் ஆர்டர் பண்ண போகிறோம். உங்களோட ஆப்ஷனும் சொல்லுங்கள், என்னோடய ஆப்ஷனும் அதில் இருக்குது. இந்த நாலு கர்டைனில் எந்த கர்டைன் வாங்கலாம், எந்த ரெண்டு கர்டைன் வாங்கலாம் அப்படிங்கிறத ஒன் டூ த்ரீ ஃபோர்னு நான் போட்டு சொல்கிறேன். ஒன் டூ த்ரீ ஃபோரில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு நீங்களும் செலக்ட் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேக்ஸிமம் மெஜாரிட்டியாக வர அந்த ரெண்டு டிசைனை வந்து நம்ம ஆர்டர் போடுறோம், நம்ம வீட்டில் மாட்டுறோம். சரிங்களா? கிளம்பலாம் வச்சு நம்ம டைம் ஆகுது.
ஆ சரி, ஓகே.
சரி, ஓகேங்க, கிளம்புவோம். See you, bye bye, tata, take care.
அடுத்த விளாகில் சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்களின் நான் சரவணன்.
அடுத்து அடுத்து என்ன சேஞ்சுன்னு நானும் ஆர்வமாக இருக்கேன்.
பை பை. அடுத்து என்ன, அடுத்து அடுத்து என்ன அப்படின்ற மைண்ட் செட்டு உங்களுக்கு கேட்குது. எல்லாத்தையும் உங்கள் இடத்த தான் காட்ட போகிறோம் இல்லைங்களா? Wait and see.